வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குவைத் ஏர்போர்ட்டில் நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா உங்களுக்கான நடைமுறைகளை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் குவைத்துக்கு வந்த உடனே விமானத்திலேருந்து இறங்குனதுக்கப்புறம் முதல்ல நீங்கள் போக போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் ப்ராசஸ் தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் விமானத்துலேருந்து இறங்குறதுக்கு முன்னாடி தங்களுடைய பர்சனல் உடைமைகளான மொபைல்ஸ், பேக் மற்றும் வேறு ஏதாவது பொருட்கள் கொண்டு வந்திருந்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் பத்திரமா எடுத்திருக்கீங்களான்னு பார்த்துட்டு அதன் பிறகு விமானத்துலேருந்து இறங்குறது ரொம்ப நல்லது. ஒன்ஸ் நீங்கள் அதிலேருந்து வெளியே வந்துட்டீங்கன்னா திரும்ப அதுக்குள்ளே போகிறதுன்றது ரொம்ப கஷ்டம். நீங்கள் விமானத்துலேருந்து இறங்குனதுக்கு பிறகு அவங்க உங்களை மெயின் டெர்மினலுக்கு நடந்து போக சொல்லுவாங்க. அதற்கான ப போர்ட் சைன்ஸ் எல்லாமே அங்கே வைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு மெயின் டெர்மினலுக்கு நடந்து போகலாம். நீங்கள் மெயின் டெர்மினலுக்கு நடந்து போகிறதுக்கு முன்னாடி இமிக்ரேஷன் ப்ராசஸ்க்காக உங்கள் கையில் உங்களுடைய பாஸ்போர்ட்டையும் விசாவையும் தயாராக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்தவித பதட்டமும் இல்லாமல் இமிக்ரேஷன் ப்ராசஸை நோக்கி கண்டிப்பாக செல்லலாம். நீங்கள் மெயின் டெர்மினல் பில்டிங் கிட்ட வந்துட்டீங்கன்னா அங்கே இமிக்ரேஷன் போகிறதுக்கான போர்டு வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் இமிக்ரேஷனுக்கு வந்துடலாம். நீங்கள் இமிக்ரேஷன் ப்ராசஸ்க்கு வந்துட்டீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் ப்ராசஸ்க்காக வெளிநாட்டினருக்கான தனி லைனையும் உள்நாட்டினருக்கான தனி லைனையும் அங்கே ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வெளிநாட்டினராக இருந்தால் வெளிநாட்டினர் லைன்லேயும், உள்நாட்டினராக இருந்தால் உள்நாட்டினர் லைனையும் பயன்படுத்துங்க. இமிக்ரேஷனை பொறுத்த வரைக்கும் எல்லா நாட்டு விமான நிலையத்திலையும் ஒரே மாதிரியான நடைமுறை தான் செயல்படும். அதனால் நீங்கள் இதை கவனமாக பாருங்கள். இதே நடைமுறை தான் எல்லா நாட்டு விமான நிலையங்களிலும் செயல்படுத்தப்படும்.
இமிக்ரேஷன் ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு வர பாஸ்போர்ட், விசா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி நீங்கள் இந்த நாட்டுக்குள்ளே அனுமதிக்கப்படலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ண போகிறதே அவங்க தான். குவைத் நாட்டை பொறுத்த வரைக்கும் இமிக்ரேஷன் ப்ராசஸில் அந்த நாட்டோடைய காவல்துறையினர் தான் செயல்படுறாங்க. குவைத்தில் இமிக்ரேஷன் ப்ராசஸ் காவல்துறையினரால் நடத்தப்படுறதுனால ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இமிக்ரேஷன் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டிலேருந்து நம்ம இன்னொரு நாட்டுக்கு உள்ளே நுழையலாமா வேண்டாமா என்பதை நம்ம கொண்டு வர பாஸ்போர்ட் மற்றும் விசா வேறு ஏதாவது ஆவணங்கள் வச்சுருந்தோன்னா அதை வச்சு முடிவு பண்ணுறது தான் இமிக்ரேஷன் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா குடியேற்ற அதிகாரிகள், அதாவது இமிக்ரேஷன் ஆஃபீஸர்ஸ் மூலிமா பண்ணப்படுது. நீங்கள் உங்களுக்கான க்யூவில் நின்று இமிக்ரேஷன் ஆஃபீஸர் கிட்ட வந்ததுக்கு பிறகு உங்களுடைய பாஸ்போர்ட் அண்ட் விசா காப்பி மற்றும் வேறு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் கையில் வச்சுருக்கீங்கன்னா இது எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க உங்ககிட்ட இருந்து டாக்குமெண்ட்ஸுங்கெல்லாம் வாங்கினதுக்கு பிறகு உங்களுடைய தகவல்கள் அனைத்தையும் அவங்களுடைய சிஸ்டமில் சேவ் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கைரேகை பயோமெட்ரிக், அதாவது நம்ம நாட்டில் ஆதார் கார்டு எடுக்கும்போது நம்ம என்னெல்லாம் பண்ணமோ அதே ப்ராசஸை இங்கேயும் ரிப்பீட் பண்ண சொல்லுவாங்க. உங்களுடைய கைரேகை மற்றும் கருவிழி, உங்களுடைய ஒரு லைவ் ஃபோட்டோ எடுத்ததுக்கு பிறகு உங்களை இந்த நாட்டுக்குள்ளே அனுமதிக்கிறதுக்கான ஒரு ஸ்டாம்ப் சீலையும் உங்கள் பாஸ்போர்ட்லேயும் விசா காப்பிலையும் அச்சிட்டு உங்களை உங்களை செக்யூரிட்டி கேட்டை நோக்கி போகிறதுக்கான வழியை காட்டி அனுப்புவாங்க.
நீங்கள் ஒன்ஸ் செக்யூரிட்டி செக்இன் கேட்டில் வந்ததுக்கு பிறகு அங்கே ஒரு காவலர் இருப்பார். அவர்கிட்ட உங்களுடைய அனைத்து ஆவணங்களையும் காட்டிட்டு நீங்கள் அடுத்ததாக லக்கேஜ் எடுக்கிறதுக்கான இடத்துக்கு போய் சேரலாம். நீங்கள் ஒன்ஸ் லக்கேஜ் எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய லக்கேஜ் எந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறத அங்கே இருக்க தகவல் பலகையில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த ஃப்ளைட்டில் வந்தீங்களோ அந்த ஃப்ளைட் நம்பரை வச்சு உங்களுடைய லக்கேஜ் எந்த பிளாட்ஃபார்மில் வருது அப்படிங்கிறத நீங்கள் ட்ராக் பண்ணி அதுக்கான சரியான பிளாட்ஃபார்முக்கு சென்றீங்கன்னா உங்கள் லக்கேஜ் நீங்களே ரொம்ப எளிமையாக தேடி கண்டுபிடிச்சிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் உங்கள் லக்கேஜை தேடி கண்டுபிடிச்சதுக்கு பிறகு சரியான லக்கேஜ் தானா என்பதை உங்களுடைய லக்கேஜில் ஒட்டியிருக்க லேபிளை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் உங்கள் லக்கேஜெலாம் எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக அல்லது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஏர்போர்ட்லேயே டியூட்டி ஃப்ரீ பர்ச்சேஸ் பண்ணுற கடைகள் ரொம்ப நிறைய இருக்கும். டியூட்டி ஃப்ரீ அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் வரி விதிக்கப்பட்ட எல்லா பொருட்களுக்கும் வரி விலக்கு அளிக்கப்பட்ட இடம் அப்படி என்பது தான் அதுக்கு அர்த்தம். அதாவது எந்த பொருளுக்குமே அங்கே டேக்ஸ் இல்லை அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். இந்த டியூட்டி ஃப்ரீ செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க டாப் பிராண்ட்ஸ்க்கான எல்லா ஷாப்ஸுமே அங்கே இருக்கும். நீங்கள் அங்கே நம்ம நாட்டு பணத்தையோ அல்லது குவைத்தோட நாட்டு பணத்தையோ எந்த பணத்தை வச்சுருந்தாலும் நீங்கள் அதை கொடுத்துட்டு அங்கே பொருட்கள் வாங்கிக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட அந்த பணம் இல்லைனாலும் அங்கேயே மணி எக்ஸ்சேஞ்சும் இருக்கும். அங்கேயே நீங்கள் உங்கள் மணியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே வந்து பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டியூட்டி ஃப்ரீ ஜோனில் பொருட்களை வாங்கி முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் போகிற இடம் பார்த்தீங்கன்னா கடைசியாக எக்ஸிட்டாக தான் இருக்கும். நீங்கள் எக்ஸிட் கேட்டுக்கு வந்ததுக்கு பிறகு உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உங்களுடைய கம்பெனியிலேருந்து யாராவது வந்திருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் ஏர்போர்ட்டோட என்ட்ரன்ஸ் வாசலில் தேடி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஒரு வேளை அவங்க கார் பார்க்கிங்கில் இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏர்போர்ட் ஆப்போசிட்லேயே கார் பார்க்கிங் இருக்கும். நீங்களே அந்த கார் பார்க்கிங்க்கு நடந்து சென்று அவங்கள கண்டுபிடிச்சிக்கிட்டாலும் சரிதான், இல்லை அவங்கள உங்களை என்ட்ரன்ஸில் வந்து பிக்கப் பண்ணிக்க சொன்னாலும் சரிதான். உங்ககிட்ட ஒரு வேளை கார் இல்லை அல்லது உங்களை பிக்கப் பண்ண யாரும் வரலனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வெளியிலே வந்தீங்கன்னா குவைத்தோடைய பஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அந்த பஸ்ஸை பயன்படுத்தி நீங்கள் குவைத்தில் எந்த பகுதிக்கு வேணாலும் செல்லலாம். நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து குவைத்தில் இருக்க எந்த ஒரு பகுதிக்கு போகணுன்னாலும் குவைத் பஸ்ஸில் இருந்து ஒரு தினார் தான் வாங்குவாங்க.
உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா.
நீங்கள் அந்த அமௌண்ட்லேயே குவைத்தில் இருக்க எந்த மூலைக்கு வேணாலும் ஏர்போர்ட்லேருந்து போகலாம். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு பஸ்ஸு வேண்டாம், நான் தனிப்பட்ட முறையில் காரில் போகணும் அப்படின்னு விரும்புகிறீங்கன்னா குவைத்தில் டாக்ஸி ரொம்ப நிறையாவே இருக்குது. குவைத் டாக்ஸியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குவைத்தில் போகிறதுக்கான கட்டணமாக மினிமம் மூணு தினார்லேருந்து ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த டாக்ஸியை பயன்படுத்தி நீங்கள் எங்கே சென்றடையணுமோ அந்த இடத்துக்கு போய் சேரலாம். இந்த வீடியோ மூலயமா உங்கள் கூட சில பயனுள்ள தகவல்களை பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ் நிஞ்சா.